இதெல்லாம் நடக்குது. இது பெண் ஆண் மட்டும் இல்லை, பெண்ணும் மாட்டியிருக்காங்க. ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போய் அந்த அம்மா ஏதோ பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழித்து இங்கே வந்தாங்க. குடும்பமாக கர்த்தர் கொண்டு வந்தார்லாம் சாட்சியெல்லாம் சொன்னாங்க. இங்கே இல்லை, நம்ம சபையில் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட ஊரில் இது நடந்துச்சு. தமிழ் தம்பதிங்க இதுங்க. இது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வரேன், ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வரேன்னு போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து கொஞ்ச நாள் கழித்து கருத்தரிச்சிருக்கிறாங்க. ஒரு 10 மாதத்தில் குழந்தை பெற்று எடுத்தாங்க. பார்த்தா ஃபுல்லாக ஆஃப்ரிக்கா மூஞ்சி முடியெல்லாம். இது என்ன ப்ராஜெக்ட், எங்கே பண்ணிச்சின்னு, என்ன ப்ராஜெக்ட் பண்ணிச்சின்னு நம்மளுக்கு தெரியாதா? உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு. இன்னும் இன்னும் அந்த மாதிரி தான் போச்சு. நான் ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன்னு. அதுவும் இதே மாதிரி தான். வந்தோன்னே குழந்தை பெற்றுச்சு. கொஞ்ச நாளில் பார்த்தா எல்லாம் சைனா மூஞ்சியில் இருக்குது, கண் எல்லாம் அந்த ரேஸு. இதுக்குன்னா தேவதூதன் வந்தால் சொல்லுவான், இவளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதேன்னு. என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்குதுன்னு காமிட்டி கொடுக்குது இல்லையா? நீங்கள் இருளில் செய்கிறது எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். ஆண் மட்டும் பாவி, பெண் பரிசுத்தவாட்டி சொல்ல. பாவம் ரெண்டு பேர் தான், இரு பாலரையும் பிடிக்கும், இல்லைன்னு சொல்லல. அதுலேருந்து விலகி வர்றது தான் ஞான வழி. தனிமை விரும்புகிறவர்களுக்கு இது எச்சரிக்கையாக இருக்கட்டும். ஏன் அடுத்தது இந்த வீட்டை விட்டு புறப்பட்டு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கற்பை நீங்கள் எழுந்துருவீங்க. கோவிச்சு கொண்டு போகிறது என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போடுகிற திட்டங்கள் எல்லாம் உங்கள் பரிசுத்தத்துக்கு ஒரு பங்கத்தை உண்டு பண்ணி விட்டுரும். வீட்டில் ஜனத்திரள்கள் இருக்கிறாங்க, ஆஹா பிடிக்காது, அவங்க ஓல்டு, அது கிழ போல்டுங்க, தனியாக போய் அப்படியே சம்பாரித்து செழித்து வரலான்னு போய் காத்துமா நாசம் பண்ணி கொள்வாங்க. இவர்களுக்குன்னே ஒரு கண்ணி உள்ளே வரும். வீடு காலியாக இருக்குல்ல, இவங்க தான் இப்போ கல்ச்சர் மாறிடுச்சு இல்லையா? என் பஞ்சாதியோ ஃபேஸ்புக்கில் பார்த்தா புருஷன் தூங்கி ஏஞ்சதுக்குள்ளே 1000 லைக் வந்துடுது அவளுக்கு. அதில் I love you போடுறான், சூப்பர்னு போடுறான், என்னென்னோ. அது இப்போ அந்த உணர்வே இல்லை. புருஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் ஊரில் இருக்கிறவன் பார்த்துட்றான். சோஷியல் மீடியா அப்படி போயிடுச்சுன்னு சொல்கிறேன். டிஜிட்டல் வேர்ல்டில் ஆபாசமாக பேசலை, நடைமுறை சொல்கிறேன். அதனால் இது ஒரு பெரிய இதுவாக இருக்காது. அதனால் வீட்டில் பூந்துடுறான், குடும்பத்துள்ளே பூந்துடுறான், வாழ்க்கை நாசமாயிடுது. பெண்ணும் சரி ஆணும் சரி.